என் இயேசு உங்களை தேடுகிறார். உங்கள் இதயத்தில் அவர் இடம் கேட்கிறார். இடமுண்டோ மகனே, இடமுண்டோ மகளேன்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். நமக்காக தான் அவர் சிலுவை சுமந்தார். நமக்காக நம்மளை மீட்டெடுக்கிற இந்த உலகத்துக்கு இயேசப்பா இறங்கி வந்தாங்க. மனுரூபம் எடுத்து மனிதர்களோடு பிறந்து நம்மளோடு கூட என்ன செஞ்சார் இருந்து அவருடைய பிள்ளைகளுக்கு அவரை போல என்ன செஞ்சார், போதித்தார். நமக்கு எல்லா செல்லுகிற இடம்லாம் ஏசப்பா வசனத்தை போதித்தார் தான் வேதம் கூறுகிறது. மலை பிரசங்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரே பிரசங்கம் தான், எல்லா மக்களுக்கும் கூப்பிட்டு வச்சு பிரசங்கம் பண்ணாங்க. பேதுரு படகுல ஏறியும் பிரசங்கம் பண்ணாங்க. தேவனுடைய ஆலயத்தில் போய் பிரசங்கம் பண்ணாங்க. மக்கள் மத்தியிலையும் போய் நின்று பிரசங்கம் பண்ணாங்க. அவருடைய சத்தியத்தை வச்சுனாங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிதான் ஜனங்கள் வந்து மனம் திரும்பி ஆண்டவர் பின்னால் வந்தாங்க. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளை இவங்களை ஏசப்பா நேசிக்கிறாரு. அவருக்கு உங்கள் இருதயத்தில் இடம் கொடுங்க, சரியா? கர்த்தர் பெரியவர். இயேசு இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். சீக்கிரம் வருவார். ஆயத்தமாக இருந்த எல்லா பிள்ளைகளையும் அழைத்து செல்வார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகனே உன் உள்ளத்தில். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உன் உள்ளத்தில். காதரிடும் உன்னை பார்க்கின்றார், கண்ணீரை துடைக்க வருகின்றார். காதரிடும் உன்னை பார்க்கின்றார், உன் கண்ணீரை துடைக்க வருகின்றார். உதவிடும் கரங்களை நீட்டுகிறார், உதவிடும் கரங்களை நீட்டுகிறார். உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றார், உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றார். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உன் உள்ளத்தில். சிலுவை மரணம் உனக்காக, சிந்திய திருரத்தம் உனக்காக. சிலுவை மரணம் உனக்காக, சிந்திய திருரத்தம் உனக்காக. உன் பாவம் சுமந்து தீர்த்தாரே, உன் பாவம் சுமந்து தீர்த்தாரே. உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றார், உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றார். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டு மகளே உன் உள்ளத்தில். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டு மகனே உன் உள்ளத்தில். மார்த்தாள் வீட்டில் இடம் கொடுத்தாள், மரித்த லாசரை மீண்டும் கண்டாள். மார்த்தாள் வீட்டில் இடம் கொடுத்தாள், மரித்த லாசரை மீண்டும் கண்டாள். கலங்கிடும் மனிதா வருவாயா, கலங்கிடும் மனிதா வருவாயா, என் கர்த்தரின் பாதம் விழுவாயா, என் கர்த்தரின் பாதம் விழுவாயா. என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகனே உன் உள்ளத்தில். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உன் உள்ளத்தில். சகேயு உடனே இறங்கி வந்தான், சந்தோஷமாக வரவேற்றான். சகேயு உடனே இறங்கி வந்தான், சந்தோஷமாக வரவேற்றான். பாவங்கள் அனைத்தையும் அறிக்கை செய்தான், பாவங்கள் அனைத்தையும் அறிக்கை செய்தான். பரலோக இன்பம் பெற்று கொண்டான், பரலோக இன்பம் பெற்று கொண்டான். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டு மகளே உன் உள்ளத்தில். பேதுரு படகில் இடம் கொடுத்தான், பெருந்தோல்வி மாறி மகிழ்வடைந்தான். பேதுரு படகில் இடம் கொடுத்தான், பெருந்தோல்வி மாறி மகிழ்வடைந்தான். அதிசய தேவனை கண்டு கொண்டான், அதிசய தேவனை கண்டு கொண்டான். என் ஆண்டவன் பின்னே நடந்து சென்றான், என் ஆண்டவன் பின்னே நடந்து சென்றான். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்ட மகளே உன் உள்ளத்தில். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டு மகனே உன் உள்ளத்தில்.
ஏசப்பா உங்களை தேடுறாங்க. ஏசப்பாக்கு உங்களை ஒப்பு கொடுங்க, முழுமையாக ஒப்பு கொடுங்க. இந்த உலகத்தில் வந்து நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய நம்ம படிப்பு தகுந்த வேலைகளை தேடுவோம். ஆனால் ஏசப்பாவுடைய அழைப்பு வரும்போது ஏசப்பா அது பெரிய சந்தோஷம் நிறைந்தது, அன்பு சமாதானம் நிறைந்தது ஆண்டவருடைய அழைப்பு. அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக மாற வேண்டுமானால் தேவனுடைய அழைப்புக்கு நீ உங்களை ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்து முழுமையாக அவர் பயந்து நடக்கணும். அதனால் அந்த வேலையிலையும் அந்த படிப்புக்கு தகுந்தாக்களே நம்ம காலை வச்சு இந்த பக்கம் ஆண்டோட அழைப்புக்கு காலை வச்சோம்னா அது ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம். ஆண்டவருடைய பார்வையில் நம்ம என்ன செய்யணும், அவருடைய மனசுக்கு பிடித்த மாதிரி நம்ம செய்யணும், அவருக்கு விரும்புகிற மாதிரி நம்ம செயல்படணும். ஆண்டவர் வந்து நல்லவர், உயர்ந்தவர். அவர் நம்மளை கண்மலை மேல் நிறுத்துகிற கர்த்தர். அவருக்கு நம்ம உண்மையாக இருந்து ஆண்டவர் பயந்து நடக்கும்போது தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தில் பூமியில் சகல ஜாதிகளையும் பார்க்கிலும் நம்மளை கர்த்தர் மேன்மையாக வைப்பார். அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் உங்களுக்கும் எனக்கும் தந்து எங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தந்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் பெரியவர், கர்த்தர் நல்லவர்.